அனைவருக்கும் வணக்கம். பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு உள் இடஒதுக்கீடு கேட்டு பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாஸ் அவர்களும் நீண்ட காலமாக ஒரு கோரிக்கையை முன் வச்சு வராங்க. அது குறித்து அவர் பேசிய பேச்சுகள் சமீபத்தில் மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. திமுக தரப்பு திராவிட ஆதரவாளர்கள் ஐயா ராமதாஸ் குறித்து கடுமையான வார்த்தைகளை விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருக்காங்க. இன்றைக்கு அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் ராமதாஸ் அவர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்காரு. எதற்காக பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு, இந்த இடஒதுக்கீடு குறித்து பேசும்போது ராமதாஸ் அவர்கள் என்ன பேசினாரு, ஏன் சர்ச்சையாக வெடித்திருக்கிறது அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஐயா ராமதாஸ் அவர்கள் அப்படி என்ன பேசினார் அப்படின்னா,
உங்க அப்பாவும் விட்டு சொத்தியா நாங்க கேட்கிறோம் பத்து புள்ளி அஞ்சு. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டா நீ மத்திய அரசை காட்டுற. அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர்?
இந்த வார்த்தைகள் தான் இப்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கிறது. உன்கிட்ட வந்து பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு நான் கேட்கணுமா, அது எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை வந்து கோட்டையில் நான் சந்திக்கணுமா, அது எனக்கு அவமானமா இருக்கு. உங்களை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொன்னா நீ மத்திய அரசை காட்டிட்டு தப்பிக்க பார்க்கிற என்று ஐயா ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் குறித்து பேசியிருக்காரு. எண்பத்தி நாலு வயசு அவருக்கு. அவர் வந்து ஸ்டாலின் அவருடைய இளையவர் தான். அவர் வந்து வா போன்னு பேசிட்டாரு. அது வந்து மரியாதை குறைவா ஐயா ஸ்டாலினை பேசிட்டாங்கன்னு சொல்லி திமுக தரப்புலேருந்து சொல்றாங்க. ஆனால் அவர் வயசுல மூத்தவர் ஐயா ராமதாஸ். அதை தாண்டி இந்த ஒருமையில பேசுறாங்கிறத தாண்டி அவர் பேசிய வார்த்தைகள் அத்துணையும் பேசப்பட வேண்டிய, கேட்கப்பட வேண்டிய கேள்விகள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை பேசியதற்காகவே, இதை கேள்வியாக கேட்டதற்காகவே ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு நம்முடைய ராயல் சல்யூட்டு, தாமதமான பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவர் வந்து ஒரு வெடிச்சு கிளம்பியிருக்காருன்னு சொல்லலாம். அண்டம் கிடுகிடுத்துறோம், என் மக்கள் ஊமை ஜனங்கள் நினைக்காதீங்க, இந்த மக்கள் வந்து கேள்வி கேட்பாங்க, கேள்வி கேட்கறாங்க வைப்போம் அப்படின்றாரு. எதற்காக இவ்வளவு கொதிச்சு மிக நீண்ட காலத்திற்கு பிறகு ஐயா ராமதாஸ் அவர்கள் கோவப்பட்டு இந்த காணொலியில பேசியிருக்காரு, இந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு. அவ்வளவு கோபப்பட வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னா இருக்கிறது. கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. பல்வேறு நெருக்கடிகளுக்கு பிறகு பீகாருடைய அரசு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறாங்க. நடத்தும் போது, நடத்தி முடித்த பிறகு ஒரு உண்மை வெளியே வந்துச்சு. என்னன்னா, பீகாருடைய மக்கள் தொகையின் அடிப்படையில் முப்பத்தாறு விழுக்காடு அங்க பிற்படுத்தப்பட்ட சமூகம் இருக்கிறது. ஓபிசின்னு சொல்றோம் இல்லையா, இங்க எம்பிசி, நம்ம மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசிங்கிறோம், அங்க ஓபிசி இதர பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் முப்பத்தாறு விழுக்காடு. ஆனா பீகாருடைய சட்டசபையில அதே பிற்படுத்தப்பட்ட சமூகம் வெறும் ஏழு விழுக்காடு மட்டும்தான் எம்எல்ஏ இருக்காங்க. அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த பிறகுதான் எப்படியெல்லாம் பீகாருடைய பூர்வகுடி மக்கள், பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்க, எப்படி அவங்க வந்து நசுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்தது. அப்ப பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கான பிரதிநிதித்துவம் அங்கே மறுக்கப்பட்டிருக்கிறது. வெறும் சட்டசபையில மட்டுமில்ல, பாராளுமன்றத்துல, கல்வியில, வேலை வாய்ப்புல, எல்லா இடங்கள்லையும். ஆனா அந்த அந்த கணக்கெடுப்பு நடத்தி அந்த முடிவுகளை பீகார் அரசாங்கம் வெளியே விட்டுருச்சு. அதற்கு பிறகு உயர்நீதிமன்றம் அதுக்கு தடையை போட்டு நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டாங்க. இப்போ அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போக போறாங்க, அது அடுத்த கட்டம் இருக்கு. குறைந்தபட்சம் நடத்தி முடிச்சு அங்க இருக்க மக்களுக்காக தெரிஞ்சிருச்சு நாம யாரு, நம்ம எவ்வளவு விழுக்காடு இருக்கிறோம், எந்தெந்த வேலை வாய்ப்புகள் நம்ம இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. பீகார் அரசுக்கு இருக்க அந்த துணிச்சல் ஏன் தமிழ்நாட்டு அரசுக்கு இல்லை அப்படிங்கிறதா ஐயா ராமதாஸ் அவருடைய கேள்வி. பீகார்ல எப்படி முப்பத்தாறு விழுக்காடு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகம் வெறும் சட்டசபையில ஏழு விழுக்காடு இருக்கோ, அப்படி தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு என்கிற குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் சமூகங்கள் வேலை வாய்ப்புல, கல்வியில, அரசு அலுவலகங்கள்ல, சட்டசபையில, பாராளுமன்றத்துல, அமைச்சரவையில எப்படியெல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். இதை ஐயா ராமதாஸ் அவர்கள் மட்டும் சொல்லல, நாம் தமிழர் கட்சி தலைவர் உறுப்பினர் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக கடந்த இரண்டாண்டு காலமாக இதை பல் வலியுறுத்தி பல்வேறு கூட்டங்கள் போட்டிருக்காரு. தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சிகளிலிருந்து எல்லோருமே இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதானா இல்லை. இந்தியா கூட்டணியுடைய ஒட்டுமொத்தமான தேர்தல் நிலைப்பாடு, தேர்தல் வாக்குறுதியே இந்தியா முழுக்க மக்கள் தொகை கணக்கெடுப்போம், சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுப்போம் அப்படிங்கிறதான். ஆனா மாநில அரசுக்கு எடுக்கிற அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் இதை எடுக்குன்னு சொல்லி மத்திய அரசை தமிழ்நாடு அரசு வலியுறுத்துது. அதைத்தான் ஐயா ராமதாஸ் கேட்கிறாரு, நான் ஒன்னே எடுக்க சொன்னா நீ மத்திய அரசை கை காட்டுற. ஒரு கிராமத்தில் கூடிய ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு, ஒரு கிராமத்துல ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு அந்த கிராமத்துல கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரத்தை இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு அதிகாரம் இருக்கும்போது தமிழ்நாடு அரசுக்கு இல்லையா, முதலமைச்சருக்கு இல்லையா? இருக்கிறது. அப்படி இருக்க போய் தான் பீகார் அரசாங்கம் எடுத்தது. ஆனா நீதிமன்றத்தில் பாஜக காரங்க உள்ள புகுந்து ஆட்டையை குழப்பி தடையை போட்டு வச்சிருக்காங்க. பாஜகவுக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறதுல உடன்பாடு இல்லை. ஏன் உடன்பாடு இல்லை? அப்படி எடுத்தா உண்மை வெளிப்பட்டுரும். யார் யாரெல்லாம் ஆட்டையை போட்டு இத்தனை ஆண்டுகாலமாக வந்து குழு காஞ்சிக்கிட்டு இருந்தாங்க, வேலை வாய்ப்புல, கல்வியில, பொருளாதாரத்துல யார் யாரெல்லாம் இடஒதுக்கீட்டை வந்து மறைச்சு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது வெளிப்பட்டுங்கிறதுனால பாஜகவுக்கு அதுல நேரடியான உடன்பாடு இல்லை. ஆனா ஒரு அரசு, தமிழ்நாடு அரசு நினைச்சா பாஜகவோட கண்ணில் விரல விட்டு ஆட்ட முடியும். நாற்பது பார்லமெண்ட் உறுப்பினர்கள், பெரும்பான்மை ஆட்சி, இருநூத்தி நாற்பது கூட்டணி கட்சியுடைய பார்லமெண்ட் உறுப்பினர்கள் இருக்கும்போது ஒரு மாநில அரசு ஏன் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க முற்படலைங்கிறதான் ஐயா ராமதாசுடைய கேள்வி. இந்த கேள்வியை கேட்டதற்கு நான் வந்து ஓண்ட நிற்கணுமா, நான் கோட்டையில் ஒன்று வந்து பார்க்கணுமா, இது ஏன் நிலம் ஏன் மண்ணு, நீ யாரு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு அப்படிங்கிறது அவருடைய எமோஷனல், அவருடைய கோபம், அவருடைய உரிமை. அதை கேட்டதற்கு ஐயா ராமதாஸ் மீது கடந்த இரண்டு நாட்களாக வன்மத்தை கொட்டி கொண்டிருக்கிறது திராவிட இணைய கூலிப்படை. ஒரு சாதியவாதியாக கட்டமைக்கப்படுகிற ஐயா ராமதாஸ் தான் தமிழ்நாட்டில் வன்னியர் பறையர் ஒற்றுமை மாநாடு நடத்தினவர். இன்றைக்கு சாதியவாதியாக இந்த திராவிட இணைய கூலிப்படை கட்டமைக்க பார்க்கிற ஐ அதே ராமதாஸ் அவர்கள் தான் வன்னியர் தேவேந்தர் ஒற்றுமை மாநாடு நடத்தினவர். இன்னைக்கு சாதியவாதியாக முத்திரை குத்துகிற திமுகவையும் ஐயா ஸ்டாலின் அவர்களையும் கேள்வி கேட்டு விட்டார் என்பதற்காக அவர் மீது விமர்சிக்கிற, விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகிற இதே மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் வன்னியர் அருந்ததியர் ஒற்றுமை மாநாடு நடத்தினவர். இவர் தான் தமிழ்நாட்டில் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்று உருவாக்கி அதுல ராமதாஸ் அவர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள், அறிவு அறிவுமதி அவர்கள், அதே போல வந்து தங்கர்பச்சான் அவர்கள், கவிஞர் இன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள், எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தமிழ் பாதுகாப்பு இயக்கம். இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, சாலைகள்ல வந்து தமிழ் இருக்கணும், தமிழ்ல பேர் வைக்கணும் அப்படிங்கிறாரு. அப்ப கேட்கறாங்க, உங்க நீங்க தமிழ்ல பேர் வைக்கணும்னு சொல்றீங்க, உங்களுடைய நிறுவனங்கள் Red Giant, மேகனா movies, Anjugam pictures, Cloud Nine movies, Sunshine school, இப்படி உங்க நிறுவனங்களே தமிழ் இல்லையே, இன்னைக்கு தமிழ்ல பேர் வைக்கணும்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்வதை ஒரு தனித்தமிழ் இயக்கமாக, தமிழ் பாதுகாப்பு இயக்கமாக நடத்தி கடந்த முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் தமிழில் பெயர் வைக்க வேண்டும், திரைப்படங்களுக்கு, வணிக நிறுவனங்களுக்கு, குழந்தைகளுக்கு, எல்லாவற்றுக்கும் தமிழில் பெயர் வைக்க என்பதை ஒரு இயக்கமாக, ஒரு ஒரு தமிழ் பேசுவது, தமிழ் எழுதுவது, தமிழ்ல பெயர் வைப்பது ஒரு சின்ன சின்ன இயக்கம் நடத்தும். அதை அரசியல் படுத்தியவர், அரசியல்வாதிகளையும் பேச வச்சவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். எல்லாருக்கும் பேச்சுக்கும் செயலுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கும். ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களும் தமிழ் குறித்து பேசியிருக்காரு, தமிழ் மொழி குறித்து பேசியிருக்காரு, சிறந்த கவிஞர், சிறந்த வசனகர்த்தா, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவருடைய ஆட்சியிலேயே அவருடைய சார்ந்த நிறுவனங்களுக்கே ஆங்கிலத்தில் பெயர் வைப்பதை வந்து அவர் தடுக்க முடியல. ஆனா மக்கள் தொலைக்காட்சி என்ற ஒரு தொலைக்காட்சி தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் மக்கள் தொலைக்காட்சியில பணி செய்கிற ஊழியர்கள், கடைநிலை ஊழியர் தொடங்கி அதனுடைய மேலாளர் வரைக்கும் தமிழ் தவிர வேற எந்த மொழியும் பேச முடியாது. மக்கள் தொலைக்காட்சியில எந்த வரக்கூடிய செய்திகள்ல, வரக்கூடிய நிகழ்ச்சிகள்ல ஒரு வார்த்தை கூட பிற மொழியோ ஆங்கிலமோ இருக்காது. அங்க இருக்கக்கூடிய பெண்கள், சேலை மட்டும் தான் கட்டணும். மற்ற நாகரிக உடைகளில் வந்து ஒரு மாதிரியான உடைகள்லாம் உடுத்த முடியாது, சேலை தான் கட்டணும். அவ்வளவு கலாச்சாரத்தோடு தமிழ் மொழி பாதுகாப்புல தன்னுடைய நிறுவனத்தில் கூட நுழைய விடாமல் தடுத்து இன்றைக்கு வரைக்கும் அதில் பெரிய வருமானம் வரல, கமர்ஷியலாக கொண்டு போக முடியலை அப்படின்னாலும் கூட அந்த நிறுவனத்தை ஒரு தமிழ் நிறுவனமாக நடத்தக்கூடியவர் ஐயா ராமதாஸ். அவரை விமர்சிக்கிற தகுதி திராவிட இணைய கூலிப்படைக்கு சத்தியமா இல்லை. இன்னைக்கு திரைப்படங்கள்ல வந்து மது குடிப்பது, புகை அருந்து புகைப்பிடிப்பது, இந்த காட்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு பல்வேறு இயக்கங்கள் அமைப்புகள் பேசுது. ஆனா இதை ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா தொடர்ச்சியா திரைப்படங்கள் மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் ஒரு பூர்ணமான மதுவிலக்கை கொண்டு வரணுங்கிற கொள்கையில முப்பத்தஞ்சு வருஷமா தொடர்ச்சியா பேசக்கூடியவர் ஐயா ராமதாஸ். அதே போல புகைப்பழக்கம், அதுக்கு இந்தியா முழுக்கவே சுகாதாரத்துறை அமைச்சராக அன்புமணி இருக்கும்போது பொது வழிகளில் புகைப்பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வரதுக்கு மிகப்பெரிய முயற்சி எடுத்தார். இந்தியாவில் மொத்தமாகவே புகையை ரத்து செய்வதற்கான முயற்சியும் இறங்கினார். ஆனால் அது சாத்தியப்படலை. ஆனா அந்த முயற்சி பாராட்டுக்குரியது. பாபா படத்துல வந்து சீரட்டு அதிகமாக பிடிக்கிறாரு, பீடி பிடிக்கிறேன்னு சொல்லி அந்த படப்பெட்டியவே தூக்கி தூக்கிட்டு போனாங்க. பெரிய சர்ச்சையெல்லாம் உருவானது. அப்படி ஒரு ஒரு தீவிரமான இந்த அரசியலை கையில் எடுத்து மது, புகை, தமிழ் பாதுகாப்பு என்று தொடர்ச்சியாக இயங்கக்கூடியவர். தமிழ்நாட்டு அரசியலில் எத்தனையோ தலைவர் இருக்காங்க. ஆனா ஒரு தலைவர் தொடர்ச்சியா இயங்கிக் கொண்டே இருக்காரு. அவர் பேசினா எதிர்முறையோ இல்லை நேர்மறையோ ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அவருடைய அறிக்கை அது எதிர்மறையாகவோ நேர்மறையாகவோ ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எல்லாவற்றையும் தாண்டி தமிழ்நாட்டு அரசியலிருந்து ராமதாஸ் அவர்களை எப்பொழுதும் தவிர்க்க முடியாது. இன்னைக்கு வந்து தனித்தனி இயக்கங்களாக இருக்கக்கூடிய அண்ணன் ஜான் பாண்டியன், மறைந்து போன மரியாதைக்குரிய அண்ணன் பசுபதி பாண்டியன், இப்போது இருக்கிற அண்ணன் திருமாவளவன், எல்லோரையுமே அரவணைத்து அவர் வளர்த்தெடுத்தார். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான அரசியல் பண்றதா இருந்திருந்தா அவர் வந்து அவர் கட்சி அவருடைய வன்னிய அந்த வன்னிய சமூகத்துக்கு மட்டுமே அவர் வந்து கட்சியில பொறுப்பு கொடுத்துருக்கலாம். ஏன் ஜான் பாண்டியனை வளர்க்கணும்? ஏன் பசுபதி பாண்டியனை வளர்க்கணும்? ஏன் வந்து ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்களை வளர்க்கணும்? எத்தனை எத்தனையோ மிகச்சிறந்த ஆளுமைகளை அவர் உருவாக்கியிருக்காரு. அப்படி உருவாக்கி எல்லா சமூகத்தையும் இணைச்சாரு. வடக்க வன்னியர், தெக்க தேவேந்திரரு, அப்புறம் தேவர் இணைச்சார், அப்புறம் இஸ்லாம் இணைச்சாரு. பழனி பாபா என்கிற அந்த மகத்தான மனிதன் உயிரோடு இருந்திருந்தா ஒட்டுமொத்தமான தமிழ் சாதியுடைய இஸ்லாமியர், வன்னியர், தேவர், தேவேந்திரர், பறையர் இந்த பெரும் சமூகங்கள் ஒருங்கிணைஞ்சிருக்கோம். தமிழ்நாட்டில் ஒரு பெரும் அரசியல் மாற்றம் உருவாயிருக்கும். இன்றைக்கு புதிய கட்சிகள் துவங்க வேண்டிய தேவையே இல்லாமல் போயிருக்கும். ஆனா அரசியலா ஐயா ராமதாஸ் அவர்களுடைய முடிவுகள் விமர்சனத்துக்குரியது. அரசியலாக அவர் வந்து சில நிலைப்பாடுகளை தடுமாறி எடுத்திருக்கலாம், தவறாக எடுத்திருக்கலாம், அது விமர்சனத்துக்குரியதான், யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு கிடையாது. ஆனா சமூக ரீதியாக தமிழ் சமூகத்தினுடைய போராட்டத்துல ஒரு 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 போராளியாக ராமதாஸ் அவர்களை தவிர்க்க முடியாது. சொல்ல போனா இன்னைக்கு எம்பிசி என்று அழைக்கப்படக்கூடிய அதுல எந்தெந்த சமூகங்கள் இருக்கிறோ அத்தனை சமூகமும் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. வன்னிய சமூகம் மட்டுமல்ல, அதுல இருக்கக்கூடிய முக்குலத்தோரா இருக்கலாம், அதுல இருக்கக்கூடிய வண்ணார் சமூகமாக இருக்கலாம், எம்பிசியில் கூடிய அத்துணை சமூகங்களும் இன்னைக்கு படித்து ஒரு தாசில்தாராக மாறி இருக்காங்க, ஒரு மருத்துவராக இருக்காங்க, ஒரு பொறியாளராக இருக்காங்க, ஒரு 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 மாவட்ட ஆட்சியராக இருக்காங்க, ஒரு கண்காணிப்பாளராக இருக்காங்க. அதிலிருந்து வெளியே வந்து எத்தனையோ பேர் வந்து தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிருக்காங்க. அப்படின்னா அந்த இடஒதுக்கீடு கிடைப்பதற்கு ராமதாஸ் அவர்களுடைய போராட்டமும் பங்களிப்பும் பேச்சும் எழுத்தும் மிகப்பெரிய அளவில். அதில் அவர் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு கேட்கிறாரு அப்படின்னா அது கொடுக்க வேண்டியதை தாண்டி என்னன்னு முதல்ல உண்மையிலே தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகம் அந்நிய சமூகம் என்பதனால அவர் வந்து பத்து புள்ளி அஞ்சு கேட்கிறாரு. உண்மையிலே பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுக்கலாமா, இல்லை பதினொன்று கொடுக்கலாமா, இல்லை ஒம்பது கொடுக்கலாமா? அது என்னன்னா தானே தெரியும். அதுதான் சீமான் சொல்றாரு, நீ எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத. நீ அளந்து கொடு, அள்ளி கொடுக்காத. நீ அஞ்சு பேர் இருக்கும்போது ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்பாத, ஐம்பது பேர் இருக்கும்போது அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்பாத. அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு பேருக்கான உணவை அனுப்பு, ஐம்பது பேர் இருந்தால் ஐம்பது பேருக்கான உணவை அனுப்பு. ஒரு வீட்டுக்கு நம்ம வந்து டீ போகிறோம், ஒருத்தர் பார்க்க போகிறோம், எத்தனை பேர் வந்திருக்குன்னு கேட்காம போயிட்டு ஐம்பது பேருக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வந்தால் எப்படி இருக்கும்? வீணாக போயிடும். இல்லை ஐம்பது பேர் உட்காந்துருக்கும் போது அஞ்சு பேர் தான் டீ போட்டுருங்க, எத்தனை பேர் என்ன எத்தனை பேர் பத்து பேர் இருக்காங்க, சரி பத்து பேருக்கு டீ போடுங்க அப்படி பத்து பேருக்கு டீ போட்டு கொடுக்கலாம். அது என்னன்னு சரியா இருக்கும். அதைத்தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க. என்ன முதல்ல தமிழ்நாடு முழுமைக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பை இந்தியாவில் எடுக்கலையே. முத முதல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சுல வெள்ளக்கார ஆட்சியில் எடுக்கப்படுது. அப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து அது முறைப்படுத்தப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் கடைசியா மக்கள் தொகை கணக்கெடுப்பை முழுமையா வெள்ளக்கார ஆட்சியில் எடுத்து முடிக்கிறான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸ் எடுக்கும் போதே சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்படணும். கடைசியா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படுது. ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பு அப்போது எடுக்கப்பட்ட அந்த தகவல்கள் வெளியிடப்படலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினொன்னுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுக்கப்பட்டிருக்கணும். கொரோனாவை காலகட்டி லாக்டவுன், அதனால எடுக்க முடியாதுன்னு சொல்லி காலம் தாழ்த்துறாங்க. இப்போ மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆயிருச்சு. இப்போ நூத்தம்பது கோடி மக்கள் தொகைன்றாங்க. இந்தியாவில் தான் உலகத்திலே அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடுன்றாங்க. சீனாவை ஒரு கொரோனா லாக்டவுன் போது நம்ம ஆளுக்கு ஓவர்டேக் பண்ணி போயிட்டான். ஊரடங்களை வந்து ஓவர்டேக் பண்ணி போயிட்டான். ஒரு ரெண்டு வருஷம் வீட்டில் போட்டதுல அவன் வேலையை பார்த்து விட்டுட்டு ஓவர்டேக் பண்ணி போயிட்டான். இப்போ நூத்தம்பது கோடி மக்கள் தொகைன்றான். இந்த நூத்தம்பது கோடி மக்கள் தொகையில யார் பெருகிருக்கா, யார் குறைஞ்சிருக்கா அப்படின்னு கண்டுபிடிச்சாதானே அவனுக்கான ரெப்ரசன்டேஷன் கொடுக்க முடியும். அதைத்தான் மருத்துவரைய ராமதாஸ் கேட்கிறார். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்பது உச்சநீதிமன்றத்துடைய வழிகாட்டு நெறிமுறை. ஆனா ஐம்பது விழுக்காடே இங்க இடஒதுக்கீட்டுல சரியாக கடைபிடிக்கப்படலைங்கிறதான் யதார்த்த உண்மை. இடஒதுக்கீடு குறித்த புரிதல் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இடஒதுக்கீட்டுல இதுவரைக்கும் கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டு விழுக்காட்டு அடிப்படையில் எம்பிசிக்கும் கொடுக்கப்படல, ஓபிசிக்கும் கொடுக்கப்படல, இங்க எஸ்சி எஸ்டிக்கும் கொடுக்கப்படல. எல்லாருமே இடஒதுக்கீட்டுல ஏமாற்றப்படுகிறார்கள். அப்ப முழுமையான கணக்கெடுப்பு எடுத்து அதற்கு பிறகு அந்த இடஒதுக்கீட்டு ஸ்ட்ரக்சரையே மாத்தணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கோரிக்கை. நீங்க வந்து எந்த சமூகம், ஒரு சமூகம் பெருகி இருக்கும், ஒரு ஒரு சமூகம் முழுக்க புறக்கணிக்கப்பட்டிருக்கும், ஒரு சமூகத்துக்கு கிடைக்காம இருக்கும். தமிழ்நாட்டில் எத்தனையோ சமூகங்கள் இன்னும் ஒரு தாசில்தாரை கூட வராமல், ஒரு மாவட்ட ஆட்சியர் கூட வராமல், கல்வியில் வேலைவாய்ப்பில் பின்தங்கி போய் சட்டமன்றத்துக்கு வராமல், பாராளுமன்றத்துக்கு வராமல், அமைச்சராகாமல் எத்தனையோ சமூகங்கள் இருக்காங்க. அதை நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் தெரியும். எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு சமூகத்தை கூப்பிட்டு, எப்பா உங்கள் ஆளுக்கு எவ்வளோப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நாடாறு, தேவர், பறையர், தேவேந்திரர், இப்போ படையாச்சி, கோனாறு, செட்டியார், முதலியார், மூப்பனார், ஆள் ஆளுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. எப்போ எம்ஜிஆர் ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு காலகட்டத்தில். அப்போவே இவங்க கொடுத்த பட்டியலை பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு கோடி வந்துச்சான். எம் மொத்தமே அப்போ மக்கள் தொகை வந்து நாலு கோடி தான். எம்ஜிஆர் கூட்டி இருபத்தி ரெண்டு கோடி வருதுன்னு ஆள் ஆளுக்கு அவன் வந்து இப்பவும் சொல்றாங்களே, எங்க ஆளுக்கு ஒரு கோடி இருக்கான்றாங்க. கோனார் ஒரு கோடின்றாங்க, நாடார் ஒரு கோடின்றாங்க, தேவர் ஒரு கோடின்றாங்க, செட்டியார் ஒரு கோடின்றாங்க, தேவேந்திரர் ஒரு கோடின்றாங்க, படையாச்சி ஒன்றரை கோடின்றாங்க, முத்தரையர் ஒரு கோடின்றாங்க. இருக்கலாம், ஆனா என்ன தானே தெரியும். மொத்த மக்கள் தொகை தமிழ்நாட்டில் எட்டு கோடி தான். இதுலேயே இப்போ எட்டு கோடி தாண்டிடுச்சு. அது இல்லாமல் இன்னும் ஒரு முப்பது நாற்பது சமூகம் இருக்கு. மொத்தம் எண்பதுக்கு மேற்பட்ட சமூகம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தா ஐம்பது கோடிக்கு மேலே தாண்டும். அப்போ அது அது என்னன்னாதான் உண்மையிலேயே எவ்வளவு இருக்கு, உண்மையான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுதா அப்படிங்கிறது தெரிய வரும். இதை ஒரு எண்பத்தி நாலு வயசுல ஒருத்தர் இந்த சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படணும், இந்த பிள்ளைகள் அடுத்த தலைமுறை படித்து வெளியே வரணும். இன்னும் நீங்க உயர் சாதின்னு சொல்லலாம், ஆண்ட சாதின்னு சொல்லலாம், ஆண்ட பரம்பரைன்னு சொல்லலாம். ஆனாலும் இன்னும் எல்லா சமூகங்களிலும் சரியான கல்வியும் கிடைக்காம, சரியான வேலைவாய்ப்பு கிடைக்காம, ஏதோ இடஒதுக்கீட்டில் ஏதாவது கிடைச்சிடாதா, அதன் மூலமாக படித்து மேலே ஏறி போயிட மாட்டோமான்னு எத்தனையோ பேர் இருக்கான். அவனுக்காகத்தான் ஐயா ராமதாஸ் பேசியிருக்காரு. இவங்க கற்பனையில் ராமதாஸ்னா மரம் வெட்டுறவர், ராமதாஸ்னா குடிசையை கொளுத்துறவர். அவரா குடிசையை கொளுத்த சொன்னாரா? அவரா மரத்தை வெட்டி போட சொன்னாரா? அவருடைய போராட்டத்தில் தமிழ் சமூகங்களுக்காக, தமிழ் இனத்துக்காக, தமிழ் மொழிக்காக, இந்த கலாச்சாரத்தை காப்பாற்ற, மதுவுக்கு எதிராக, புகைக்கு எதிராக ஓராயிரம் போராட்டங்கள் இருக்கிறது. அது எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. இவன் கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் எது வந்து ஒரு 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 இயக்கத்துல ஒரு மா ஒரு இயக்கம் வளருது, அதுல சின்ன சின்ன தவறுகள் நிகழ்ந்திருக்கலாம், யாரோ ஒருத்தர் தவறு செஞ்சிருக்கலாம். அந்த ஒரு தவறை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமா ராமதாசா இப்படிப்பட்டவர், ராமதாசா அவர் சாதிக்கு ஆதரவானவர், ராமதாசா அவர் குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஆதரவானவர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசு கட்சி தலைவர்களும் அவங்கவங்க சமூகத்திற்கு இதுவரைக்கும் ஆண்டவர்கள், இதுவரைக்கும் அரசியலை அனுபவித்தவர்கள் எல்லோருமே அவங்க சமூகத்திற்கு நல்லா பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்களெல்லாம் சாதி தலைவரை பார்க்கறது இல்லை. திராவிட இயக்கத்தில் கூடிய எல்லா தலைவர்களுமே சுயசாதி பற்றோடு அவங்க சமூகத்திற்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நல்லா பண்ணியிருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பண்ணவும் செய்வாங்க. அவங்களெல்லாம் சமூக நீதி காவலர்கள். ஆனா ராமதாஸ் சாதி வெறியர். பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல எல்லா சமூகத்துக்கும் இடஒதுக்கீடு கேட்ட ராமதாஸ் சாதி தலைவர். ஆனா தன் சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன் சாதிக்கு தன் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் வந்து சமூக நீதி காவலர்கள். நல்லா இருக்குல்ல? அண்டம் கெடுகெடுக்கும், போராட்டம் வெடிக்கும், ஊமையா இருக்கக்கூடிய மக்கள்லாம் பேசுவாங்கன்னு ஐயா ராமதாஸ் சொன்ன உடனே திமுக காரங்க, திராவிட ஆதரவாளர்கள் இந்த கூட்டம்லாம் கிண்டல் பண்ணுது.
அவர் போராட்டம் அடிக்கும் சொல்லிட்டாரு அப்படின்னு. அவர் என்ன போராடாத தலைவரா? இல்லை போராட்டத்தை பார்க்காத தலைவரா? போராட்டம்னா ஆர்ப்பாட்டம்னா கைதுனா பயந்து ஒதுங்குற தலைவர் கிடையாது ஐயா ராமதாஸ். கா காவிரி சிக்கல்ல தமிழர்கள் அடிச்சு வீழ்த்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆயிரம் காரு ஆயிரம் மகிழுந்து எடுத்துக்கிட்டு கர்நாடகாவுக்கு போனவர், பெங்களூர் பார்டரை தாண்டி போனவர். அதே போல இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று காலகட்டத்தில் ராஜீவ்காந்தி இங்கே படுகொலை செய்யப்பட்ட பொழுது, ராஜீவ்காந்தி கொலை நிகழ்ந்த பொழுது தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர் குறித்தோ தலைவர் பிரபாகரன் குறித்தோ ஈழம்ங்கிற வார்த்தை குறித்தோ பேச முடியாது. அதிமுக ஆட்சி கடும் கோபத்தில் இருக்குது அம்மையார் ஜெயலலிதா. அங்க ஈழம் சார்ந்து அப்படின்னு பேசினாலே கைது, வழக்கு, தடை அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஈழத்தமிழர் வாழ்வுரிமை மாநாடு போட்டு அதுல வீரமணி, சுப வி இந்த மாதிரியான நெடுமாறன் போன்ற தலைவர்களும் அழைத்து வந்து பேச வச்சு முத முதல்ல அதை உடைத்தது. நீங்க பாட தடை போட்டு போங்க, நீங்க பாடல கைது பண்ணுங்க, முடிஞ்சா பாத்துக்கம்மா அப்படின்னு சொல்லி அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வீரியமாக அன்னைக்கு எதிர்த்து நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ்காந்தி மரணம், தொண்ணூத்தி ரெண்டுல ஈழத்தமிழருக்கான வாழ்வுரிமை மாநாட்டை போட்டவர் ஐயா ராமதாஸ். தடைகளை மீறி தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து ஈழம்னு பேசுற ஒரு அரசியல் இருக்கிறது, தலைவர் குறித்து பேச முடிகிறது, தமிழ் தேசியம் குறித்து பேச முடிகிறது. ஆனால் இதை ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் சாத்தியப்படுத்தியவர் ஐயா ராமதாஸ். திராவிட மாடல் என்பதே சமூக நீதி என்று ஐயா தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் பேசுறாங்க. திராவிட மாடல் என்பது சமூக நீதி என்றால் அந்த உண்மையான சமூக நீதியை நிலைநாட்ட தேவை குடிவாரி சாதிவாரி கணக்கெடுப்பு. திராவிட இயக்க தலைவர்கள் தவறு செய்தாலும் அவர்கள் நோக்கி கேள்வி கேட்டா பெரியவங்களை விமர்சிக்கலாமா, பெரிய மனுஷங்களை விமர்சிக்கலாமா, இறந்து போனவர்களை விமர்சிக்கலாமா அப்படிங்கிறது. ஆனா ஐயா ராமதாஸுக்கு எண்பத்தி நாலு வயசாவது, ஒரு தமிழ்நாட்டுடைய அரசியல்ல ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர், ஒரு மிகச்சிறந்த ஆளுமை, ஒரு தமிழ் பற்றாளர், அவரை தரந்தாழ்ந்த விமர்சனங்களை வைத்துக்கொண்டு திராவிட இணைய கூலிப்படை செய்கிறது திமுகவோ திராவிட இயக்கமோ அதை கண்டும் காணாத போல கடந்து செல்கிறது. அப்போ உங்க தலைவரை பேசுனா அது அவதூறு விமர்சனம், அது வசை. ஆனா நீங்க ராமதாஸ் அவர்களை விமர்சனம் செய்தா அது வந்து உங்களுக்கு இனிக்குதா? உங்களுக்கு வந்தா ரத்தம், உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அதனால ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்வது போல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும். உண்மையான தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமை ஓங்க வேண்டும். தமிழர்களுக்கு விடிவு பிறக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.